அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி தான் பேச போகின்றோம். அது என்னவென்று சொன்னால் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள். இடும்பாவனம் கார்த்திக் அவர்களை பற்றி அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு போராளி என்று தான் சொல்ல வேண்டும். அவர் கொண்ட அந்த கொள்கையில் துளி கூட தடுமாறாமல் பின்னடையாமல் இந்த பணம் புகழ் காக வேறு கட்சிகளை அணுகாமல் அந்த அவர் கொண்ட அந்த கொள்கையில் இன்று வரை எவ்வளவோ பொருளாதார நெருக்கடிகள், இந்த அரசாங்கத்தினுடைய அந்த அடக்குமுறைகள், இப்படி எண்ணற்ற துன்பங்களை சந்தித்தாலும் கூட அவர் தன்னுடைய அந்த இலட்சிய பாதையில் இருந்து எப்பொழுதுமே அவர் விலகாமல் பயணித்து கொண்டிருப்பது அனைவருக்கும் தெரிந்தொருபடி. அந்த நாம் தமிழர் கட்சியில் எத்தனையோ பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் இருந்தாலும் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் மிகவும் குறிப்பிட்ட அனைவராலும் சொல்லக்கூடிய ஒருவர் என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம்தான். அவருக்கு வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை தான் கொடுத்திருக்கின்ற என்று தெரிகின்றது. அதை வந்து seeman அவர்கள் வழங்கி இருப்பது அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியைத்தான் ஏற்படுத்தி இருக்கின்றது. இவ்வாறான ஒரு சமரசமற்ற ஒரு போராளியை வந்து வருகின்ற நடக்கப் போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் ஒரு வேட்பாளராக தேவாரண்ய பகுதியில் வந்து அவர் வேட்பாளராக ஒரு வருடத்துக்கு முன்பே அறிவித்து அவருக்கு அவருக்குரிய அந்த ஒரு அங்கீகாரத்தை seeman அவர்கள் வழங்கி இருப்பது அவரை போன்று இனி அந்த கட்சியில் பயணிப்பவர்களுக்கும் ஒரு ஊக்கத்தையும் ஒரு விருப்பத்தையும் அளித்திருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கார்த்திக் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு பேச்சு திறமை கொண்டவர். அதே போல் ஒரு விவாதங்களில் வந்து எப்படிப்பட்ட கேள்விகளுக்கும் பதில் கூறுவது மட்டுமல்லாமல் அவர்களிடம் எதிர்கேள்விகளையும் வந்து அவர் மிகவும் சிறப்பாக கேட்டு அந்த எதிராளிகளை வந்து திணறடிக்கும் ஆற்றலும் கொண்டவர். அதே போல் மிகவும் ஒரு இளைஞன், உழைக்கும் திறன் கொண்டவர். அவருக்கு இந்த பொருளாதார பிரச்சனை தான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். இந்த வருகின்ற தேர்தலில் அவருக்கு அனைவரும் உதவி செய்து இன்னும் ஒரு வருடங்கள் இருக்கின்றது. இருந்தாலும் அவர் நடைபெற்ற பல தேர்தல்களில் அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைத்த போதும் அவர் கட்சிக்காக அத்தனை வாய்ப்புகளையும் வந்து விட்டு கொடுத்து, மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து இந்த இந்த வர நடக்கப் போகின்ற தேர்தலில் தான் அவர் போட்டியிடப் போகின்றார். அதே மிகப்பெரிய ஒரு ஒரு மனிதனுக்குரிய மிகப்பெரிய ஒரு தகுதி தான் ஒரு வேட்பாளருக்காக. அப்படி அவருக்கு அனைவரும் உங்களால் இயன்ற அந்த உதவிகளை கொடுத்து மற்றும் அவருக்குரிய ஆதரவை வழங்கும் பட்சத்தில் அந்த தொகுதியில் வந்து அவர் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்பதுதான் உண்மை. இப்படிப்பட்ட ஒரு போராளி, உண்மையான போராளி வந்து அந்த தொகுதி மக்களுக்கு கிடைக்கும் பட்சத்தில், வெற்றி பெற்று செல்லும் பட்சத்தில் அந்த தொகுதியே மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு முன்மாதிரியான தொகுதியாக இருக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. நன்றி.